வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இப்போது திருவிளையாடல் புராணம். வாங்க வீடியோக்களை போகலாம். திருவிளையாடல் புராணத்தை எழுதியவர் பரஞ்சோதி முனிவர். காலம் 17ஆம் நூற்றாண்டு. அவர் ஊர் நாகப்பட்டினம் வேதாரண்யம், தற்போது திருமறைக்காடு. திருவிளையாடல் புராணத்தில் 3 காண்டங்கள், 64 படலங்கள், 3363 விருதப்பாக்கள். அவர் தமிழிலும் வடமொழியிலும் வல்லமை பெற்றவர் பரஞ்சோதி முனிவர். முதல் படலம் இந்திரன் பழிதீர்த்த படலம், இறுதி படலம் வன்னியம் கிணறும் லிங்கம் ஆழ்ந்த படலம். முதல் காண்டம் 18, கூடுற காண்டம் 30, திருவள்ளுவர் காண்டம் 16. சிறப்பு பெற்ற திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணத்தை உரையதிவர் நாமு வெங்கடசாமி நாட்டார். 63 நாயன்மார்களையும் சிலையாக வைத்து வழிபட்டவர், கோயிலாக வழிபட்டவர் ராஜராஜ சோழன். சிவனின் வலக்கண் பெரிய புராணம், சிவன் இடைக்கண் திருவிளையாடல் புராணம், சிவன் நெற்றிக்கண் கந்த புராணம் சொன்னவர் கச்சியப்ப சிவாச்சாரியர். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.